ரெண்டு பார்வை இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க, அவங்க கடவுளை பற்றி எல்லாம் அவங்களுக்கு எந்த யோசனையும் பெருசா கிடையாது. அவங்களுக்கு என்ன யோசனை இருக்குதுன்னா, உன்னால என்ன முடியுமோ அதான் அப்படி பேசுவாங்க. இது வந்து தன்னம்பிக்கை அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூ கேன்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவா கர்த்தரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பைபிள் படிச்சுட்டு பேசிட்டு வாழ்க்கையின் காரியத்துக்காக உட்காந்து கவலைப்பட்டு இருப்பாங்க. ஆனா இங்க திருமணமாகாத ஒரு கன்னி பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கறதான் வாக்கு. நேச்சுரலா நம்புறதுக்கு எதுவுமே வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு எல்லாருடைய பிறப்பு மாதிரி இல்லாம அவருடைய பிறப்பே ஒரு அற்புதம் தான். அற்புதம் அற்புதமா பிறந்துச்சு. இப்போ அற்புதமா ஆணின் உதவியின்றி இயேசு பிறந்தாரே தவிர 10 மாசம் கழிச்சு தான் பிறந்தார். அற்புத குழந்தைங்கிறதுனால காலையிலே வார்த்தை வந்து சாயங்காலமே டெலிவரி நடந்துடல. உங்க சூழ்நிலை எப்படி இருக்கோ அப்படி உங்களுக்கு ஆக கடவுது. உங்க தேசத்தின் நிலைமை எப்படி இருக்கோ அப்படி உங்களுக்கு ஆக கடவுது. உங்க வயது உங்க பலன் எப்படி இருக்கோ அப்படி உங்களுக்கு ஆக கடவுது. அப்படிலாம் கடவுள் வைக்கவே இல்லை. கடவுள் எப்படி வச்சிருக்கிறாருன்னா, என் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுது, என் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுது. இப்போ நான் இருக்கிற கடன் அல்லது இப்போ நான் இருக்கிற தேவை, இப்போ நான் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவேன்னு எனக்கு தெரியல, லாஜிக்கா எனக்கு தெரியல. ஆனா வழி இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்குகிற ஒரு தேவன் எனக்கு உண்டு. உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள். வார்த்தை வந்துச்சுன்னா மரியாள் வயித்துல அந்த வார்த்தை ஒரு குழந்தையா மாறிச்சு. நான் சொல்றேன், வார்த்தை உங்களுக்கு வந்துச்சுன்னா அது பிசினஸா மாறும், பணமா மாறும், சுகமா மாறும், ஞானமா மாறும், அது என்ன வேணாலும் மாறும். உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் சில காரியத்தை நம்பவே முடியலன்னா நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு ஏஞ்சலிக் விசிட்டேஷன்ஸ், ஏஞ்சலிக் மினிஸ்ட்ரியை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். தேவதூதர்களின் ஊழியங்கள் உங்களுக்கு உண்டாகட்டும். தினமும் உங்களை பிளஸ் பண்ணுங்க. தினமும் உங்களை பார்த்து சொல்லுங்க, படைத்தவனின் துணை இருக்க யாரும் துணை செய்யலன்னு வருத்தப்படாதடா. சூடா பானா. வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலும் ஒன்னா சேரும் போது இந்த உலகத்துல நடக்க முடியாத ஒரு விஷயம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
இந்த மாதமே பிறப்பின் மாதமா இருக்கிறது. ஏற்கனவே உருவான சில கனவுகள் இந்த மாதம் மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த மாதம் பிறக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. பெயின்லெஸ் டெலிவரி, வழி இல்லாத குழந்தை பேறுகளை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். வழி இல்லாம உங்க பிசினஸ்ல ஒரு சக்சஸ் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ரொம்ப நாளா என்ன தெரியுது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உண்மைதான். இப்ப அந்த சாயல்ல தானே அவர் உங்களை படைச்சிருக்கிறார். அதே இமேஜ்ல தானே உங்களை அவர் படைச்சிருக்கிறார். அவர் இமேஜ் என்ன? செய்ய முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அதான் இமேஜ். இப்போ உங்க இமேஜ் என்ன? அதே இமேஜ்ல தான் உங்களை படைச்சிருக்கிறாரு. இப்ப சொல்றாரு, விசுவாசிக்க கூடுமானால் உங்களால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இராது. படைச்சவர் தன் படைப்பை பார்த்து சொல்றாரு, உங்களால கூடாத காரியம். அப்ப உங்களை குறித்து உங்க ஆசிரியர் ஒண்ணு சொல்லிருக்கலாம், உங்க அப்பா அம்மா ஒண்ணு சொல்லிருக்கலாம், உங்க வேலை பார்க்கிற இடத்துல ஒண்ணு சொல்லிருக்கலாம், உங்க கணவர் ஒண்ணு சொல்லிருக்கலாம், மனைவி ஒண்ணு சொல்லிருக்கலாம், யாரோ ஒண்ணு சொல்லிருக்கலாம். அது உங்களை குறித்த அடையாளம் கிடையாது. தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. Nothing will be impossible for you. இந்த மூவி ஸ்டார்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் தனி ஆள் இல்ல, என் பின்னாடி ஒரு படையே இருக்கு அப்படிமா ரசிகர்கள்லாம் இருப்பாங்க. உங்க பின்னாடி படைத்தவரே இருக்கிறாரு, படைத்தவரே இருக்கிறார்.